ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழில் பார்த்துருப்பீங்க. நான் ஜொமேட்டோவில் பொங்கல் அன்னைக்கு ஜொ என்ன சொல்கிறது பன்னெண்டு கிக்ஸ் நான் ஓட்டினேன். ஓகேங்களா? கிட்டத்தட்ட பதினாலு மணி நேரம் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. ஓகேங்களா? ஸோ இந்த ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா கூட நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஆட் பண்ணிங்கன்னா மொத்தமாக ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தேழு ரூபா வந்து நான் வந்து பொங்கல் அன்னைக்கு வந்து பதினாலு மணி நேரம் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ண அமௌண்ட்டு. ஓகேங்களா? ஏன்னா நான் ஆசைப்பட்டது ஏம் பண்ணது பன்னெண்டு கிக்ஸ் முப்பது ஆர்டருக்கு ஏம் பண்ணேன். பட் வந்து முப்பது ஆர்டர் வந்து வரல. ஆனால் கிக்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. என்ன பிரச்சனைனா பார்த்தீங்கன்னா பாதி ரெஸ்டாரண்ட்டில் தான் ஆர்டர் லேட் ஆகி போச்சு. ஓகேங்களா? நம்ம ஏம் பண்ணது ஓகே தான். பட் வந்து ரெஸ்டாரண்ட்டில் அதிகமான டிலே பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளால் வந்து அந்த இன்சென்டிவ் ரீச் பண்ண முடியல. இன்னும் அதிகமாக லாகின் ஹவர்ஸ் பண்ணுறா பண்ணலாம். பட் இன்றைக்கி நம்ம லாகின் ஹவர்ஸு ஓட்டாமல் ஹை அதிகமாக வந்து நம்ம லா ஓட்ட ஆரம்பித்தோன்னா நமக்கு ரெகுலராக எத்தனை மணி நேரம் ஓட்ட ஆரம்பித்தோம், பதினாலு மணி நேரம் ஓட்டோம்னா நம்மளோட உடம்பு வந்து ஓகே. நம்ம திடீர்னு ஒரு நாள் அந்த அத்தனை மணி நேரம் எடுத்து ஓட்டுறோம்னா அடுத்த நாள் வந்து ஓட்டுறதுக்கு ரெஸ்ட்டு நல்லா வேணும். இன்னும் எக்ஸ்ட்ரா நான் ஒரு ரெண்டு கிக்ஸ் புக் பண்ணியிருந்தேன் என்னால் முடிச்சிருக்க முடியும். ஓகேங்களா? ஓகேங்க, இது ஒரு ஆறு ஆர்டர் தான் முடிச்சிருக்க முடியும். ஆனால் வந்து லேட் நைட் ஆயிரும். பன்னெண்டு அந்த ஆர்டர் முடிக்கும் போச்சுலேயே இருபத்தி நாலாவது ஆர்டர் நான் முடிக்கும் போச்சுல பார்த்தீங்கன்னா மணி பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் உட்காந்து ஓட்டலாம், அப்புறம் நான் சாப்பிடணும், இந்த இதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. நம்ம உடம்பையும் முதல்ல பார்க்கணும். ஸோ அவங்க சொல்கிறது ஓகே, இருந்தாலும் வந்து நம்ம உடம்பையும் பார்க்கணும். ஸோ அதனால் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுக்கு விட்டுட்டேன். ஸோ நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணீங்க ஜொமேட்டோவில்? உங்கள் மாவட்டத்தில் வந்து நேற்றுக்கு பொங்கல் அன்றைக்கி எவ்வளோ இன்சென்டிவ் போட்டிருந்தாங்க, நீங்கள் எவ்வளோ வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறத வீடியோவோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஒரு ஆர்டர் வந்து மீனம்பாக்கம் கீதம்மா சங்கீதாவா, ஸோ ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல, அந்த பேர் மன்னிச்சுக்கோங்க, அந்த கடையில் தான் போய் ஒரு சம்பவம் ஆகி போச்சு. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு ஒரு ஆர்டர் பிக் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? அதனால் என்ன ஆச்சுன்னா கஸ்டமரே வந்து அந்த ஆர்டர் பிக் பண்ண வந்துட்டாங்க. இந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம ஃபோன் பண்ணி கேட்டார் எங்கே இருக்குன்ட்டு. அந்த ரெஸ்டாரண்ட் வந்து நான் எங்கே பிக்கப் ஆகி போனோம் அங்கேயே நின்று அவர் எனக்கு பதிலாக, ப்ரோ நீங்கள் வேணால் என் லொக்கேஷன் போய் ட்ராப் பிக்கப் பண்ண இங்கேருந்து ஃபுட்டை பிக் பண்ண மாதிரி கனெக்ட் பண்ணிவிட்டு கொண்டு போய்ட்டு அங்கே போய் ட்ராப் டெலிவரி கொடுத்துக்கோங்க, நான் உங்கள் ஆர்டரை என்னுடைய ஆர்டரை வந்து இங்கே வாங்கிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் அவங்க சொல்லி பின்னாடி சொல்லிட்டு வாங்கிக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் நான் போய் டெலிவரி கொடுத்தேன். ஓகேங்களா? பட் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கஸ்டமர் வந்து எனக்கு கிடச்சிது நேற்றுக்கு. ஏன்னா அவரே அவருக்கே வெறுத்துருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு வந்து வெளியில எங்கேயும் போகணுமா, ஓகே, அதனால் வந்து அந்த வழியாக வந்துட்டார். வந்துட்டு நானே ஆர்டர் வாங்கிக்கிறேன், நீங்கள் போய் சும்மா டெலிவரி மட்டும் கொடுத்துருங்க வீட்டில், இதுக்கு மேலே நமக்கு முடியாதுன்னு சொல்லிட்டு அவரே வந்துட்டார். இதுதான் நேற்றுக்கு நடந்த சம்பவம். இந்த மாதிரி நிறைய வெஜ் ரெஸ்டாரண்ட்டில் நேற்றுக்கு வந்து ரொம்ப டிலே ஆகி போச்சு. அதனால தான் நம்மளால் இருபத்தி குறைஞ்சது இருபத்தாறு ஆர்டர் பார்த்துக்கலாம், இன்னும் ரெண்டு ஆர்டரோட பார்த்துருக்கலாம். டிலே ஆக ஆக பார்த்தீங்கன்னா அதிலே ஒரு கிக்ஸ் ரெண்டு கிக்ஸு வீணாக கம்ப்ளீட் ஆன மாதிரி நம்ம கணக்கில் ஆகி போச்சு. ஓகேங்களா? ம் ஓகே நண்பா. ஸோ வழக்கம்போல வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஒரு வீடியோவோடு நாளை சந்திக்கலாம். ஓகே, பாய்.